ஏய், ஆஃப் பண்ணுப்பா, அதை ஆஃப் பண்ணு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பினை ஏற்று சிறுபான்மை நலத்திற்காக ஒரு துறையை தனியாக உருவாக்கி அந்த துறை மூலமாக சிறுபான்மை மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குவதற்காக நிதியினை ஒதுக்கீடு செய்து கொடுத்துள்ளார்கள். அந்த அடிப்படையில் பள்ளிவாசல்கள் பராமரிப்பதற்காகவும் தர்காக்கள் பராமரிப்பதற்காகவும் அடக்க ஸ்தலங்களுக்கு பாதுகாப்பான சுற்றுச்சுவர் அமைக்கின்ற பணியாக இருந்தாலும் பல்வேறு கட்டமைப்புகளை உருவாக்குவதற்காக கடந்த ஆண்டு ஆறு கோடி ரூபாய், இந்த ஆண்டு பத்து கோடி ரூபாய் வழங்கி கடந்த ஆண்டு எழுபத்தி நாலு நிறுவனங்களுக்கும் இந்த ஆண்டு நூற்றி முப்பத்தி நாலு நிறுவனங்களுக்கும் அது பகிர்ந்து வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு நிறுவனங்களுக்கு தேவை என்பதை அவர்கள் விருப்ப மனு கொடுத்துள்ளார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து சென்று அவர்களுக்கும் அதை பெற்று தருவோம் என்ற செய்தியை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஜமாத்தார்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க செயல்பட்டு வருகிறோம். தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் நம்முடைய திருப்பத்தூர் நல்லதம்பி அவர்களும் கலசப்பாக்கம் சரவணன் அவர்களும் அவர்கள் தொகுதியில் உள்ள பள்ளிவாசல்களை கண்டெடுத்து கணக்கெடுத்து அது தேவைகளை அறிந்து மதிப்பீடோடு உடனடியாக கொடுத்த காரணத்தினால் முதல் கட்டமாக இங்கே வழங்கப்பட்டுள்ளது. வேலூர் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த பணியில் ஈடுபட்டு தன்னை தயார்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். விரைவில் அதற்கும் நிதி ஒதுக்கீடு வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உலமாக்கல் நல வாரியம் அமைத்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டுள்ளது. சிறுபான்மை மக்கள் கல்வி கடன் பெறுவதற்காக திட்டம் வகுத்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து அந்த பிள்ளைகள் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு மாதம் ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் என்று ஆண்டில் மொத்தமாக கணக்கெடுப்பு செய்து அவர்களுக்கு அந்த நிதி உதவியை வழங்கி வருகிறோம். இப்போ இந்த ஆண்டு உலமாக்கல் நல வாரியத்தில் உறுப்பினராக இருக்கின்ற அனைத்து நபர்களுக்கும் அந்த பலன் சேர வேண்டும் என்பதற்காக நிதியினை ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். கபரஸ்தான் போன்ற இடங்கள் பெற்றுத் தருவதற்காக முதல் கட்டமாக ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மகளிர் உதவும் சங்கம் ஒரு பங்கு பங்களிப்பாகும், இரண்டு பங்கு அரசுடைய மானியமாக வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு சங்கத்திற்கும் அதிகபட்சமாக பத்து கோடி ரூபாய் மக்கள் பங்களிப்பாகும், இர-, இருபது லட்சம் அரசு மதிப்பீடாக ஒட்டுமொத்தமாக முப்பது லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டு எழுபத்தி நாலாயிரம் கோடி இந்த ஆண்டு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வழங்கப்படும். எனவே சிறுபான்மை மக்களுடைய அரணாக இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஒட்டுமொத்த மக்களும் நல்ல ஆதரவை வழங்குகிறார்கள். இந்த திட்டம் தொடர்ந்து செயல்படுத்துவதற்காக அவர்களும் ஒத்துழைக்கிறார்கள். எனவேதான் இந்த வேலூரிலே இந்த அலுவலகத்தில் ஒரு ஆய்வு மேற்கொண்ட நிகழ்ச்சி.
இன்றைக்கு கலந்து கொண்டு இந்த நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக இருபதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களுக்கு ஒரு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு காசோலை வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழர்கள் குடியிருப்பு இப்போ எந்த அளவில் இன்னும் கட்டி முடிச்சிருக்கோம், இன்னும் எவ்வளோ கட்டணும்?
முதல் கட்டமாக மூவாயிரத்தி ஐநூறு வீடுகள் வேலூரில் தான் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். ஆயிரத்தி ஐநூறு வீடுகள் திறப்பு விழாவும் வேலூரில் வந்து திறந்து வைக்கப்பட்டது. மீதமுள்ள வீடுகள் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அமைச்சர்கள், பொறுப்பு அமைச்சர்கள், துறை அமைச்சர் என்ற முறையில் நானும் போய் அந்த அந்த பகுதியில் அந்த வீடுகளை திறந்து வைக்கின்றோம். இரண்டாவது கட்டத்துக்காக மூவாயிரத்தி ஐநூறு வீடுகளுக்கு நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர். அது எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் நிதியை பகிர்ந்து கொடுத்து எண்ணிக்கையின் அடிப்படையில் கொடுத்து இப்போது அந்த கற்றுவிடும் நிலையில் உள்ளது. அடுத்த கட்டமாக, ரெண்டாவது கட்டமாக அந்த பணி பொங்கலுக்கு பிறகு அடிக்கல் நாட்டுகின்ற பணியும் நடைபெறும் என்பதை தெரிவிக்கிறேன்.
இப்போ சிறுபான்மை மக்களுக்கு கிராம பகுதியில் வீடுகள், வீட்டு மனைகளுக்கு பதினையாயிரம் சொல்கிறீங்களே, ஒரு ஏக்கர் பதினையாயிரம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பதினஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாங்கம் வழங்கும். அந்த அளவிற்கு இடத்தை தேர்வு செய்து அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா கொடுக்கின்ற நிலை, ஒன்றுமே இல்லாத நிலையை காட்டிலும் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் அரசாங்கம் கொடுக்கிறேன்னு சொன்னால் அங்கே இருக்கிற சமுதாயத்தில் உள்ளவர்கள் கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்ற எண்ணம் அங்கே உருவாகுமானால் இந்த மகளிர் எப்படி குழு இருக்கிறதோ அந்த மகளிர் குழுவை போல அது உதவும் சங்கமாக இருக்கின்ற அந்த உதவும் சங்கம் அதில் பங்களிப்பு கொடுத்து அரசாங்கத்துடைய பங்களிப்பிலும் கொடுத்து அவர்களுக்கு வீடு வழங்குகின்ற திட்டம் மிக சிறப்பான முறையில் இந்த ஆண்டு துவக்கப்படும். அது உதாரணத்துக்காக விழுப்புரம் மாவட்டத்திலே ஒரு குழுவை அமைத்து தங்களுடைய பங்களிப்பு எவ்வளவு என்று உடனடியாக சொல்லுங்கள், அரசாங்கத்துடைய பங்களிப்பையும் பெற்றுத் தருகிறோம், நீங்களே உங்கள் பகுதியில் இடத்தை தேர்வு செய்யுங்கள், நீங்களே பயனாளிகளை வீட்டு மனை இல்லாதவர்கள் வீடு இல்லாதவர்களை நீங்களே தேர்வு செய்யுங்கள், அந்த மாபெரும் பணியை நீங்களே பொறுப்பெடுத்து செய்யுங்கள் என்று அந்த ஜமாத்து தலைவர்களிடத்திலே சொல்லியிருக்கிறேன்.
வக்ஃப் வாரிய சொத்துக்கள் இன்னும் என்ன மீட்டு இருக்கேன் சார்?
இப்போ சார் ஒரு ஏக்கரா பதினஞ்சு லட்சமா இல்லை பதினஞ்சாயிரமா சார்?
இப்போ
ஏன்னா நீங்கள் பேச
பதினஞ்சு லட்சம் ஒரு
பேசுறது பதினஞ்சாயிரம் சொன்னீங்க நீங்கள்.
பதினஞ்சாயிரம் பேசுனீங்க ஸ்பீச்சில்.
ஏக்கரா, ஒரு ஏக்கரா பதினஞ்சு லட்சம், பதினஞ்சு லட்சம் ரூபாய் அரசாங்கத்துடைய பங்களிப்பு உறுதியா இருக்கிறது. அந்த பதினஞ்சு லட்சத்தில் ஒரு ஏக்கரா கிடைத்தாலும் வாங்கி அதிலே கொடுத்துடலாம். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூடன்னா அங்கே சமுதாயத்தில் அக்கறை உள்ளவர்கள், ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற உயர்ந்த உள்ளம் உள்ளவர்கள் அதை செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிற காரணத்தினால் நானாக என்னுடைய கருத்தை இணைத்து இதற்கு சொல்லுகிறேன்.
சார், வக்ஃப் வாரிய சொத்துக்கள் மீட்கப்படும் ஆக்கிரமிப்புகள்லேருந்து சொன்னீங்க. இப்போ ரெண்டு ஆண்டில் எவ்வளோ மீட்டு இருக்கீங்க? எவ்வளோ நாளாக மீட்டு இருக்கீங்க?
அதாவது வக்ஃபு வாரியத்தினுடைய சொத்துக்கள் மீட்கப்படுவதில் அந்த தொடர்ந்து அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. பல்வேறு காலகட்டங்களில் இன்றைக்கு ஒரு சுமார் ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு சொத்துகள் மீட்கப்பட்டு உள்ளது. மீட்கப்பட்ட சொத்தில் மீண்டும் பயனாளிகளுக்கு தரை வாடகை மூலமாகவும் அவங்களுக்கு ஒப்படைக்கின்ற பணியும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. வக்ஃபு வாரியத்தில் உள்ள நிலை என்னன்னு சொன்னால், ஒருவர் அந்த பொருளை கொடுத்து என்ன நோக்கத்துக்காக கொடுத்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். அந்த நோக்கம் நிறைவேறாமல் இருந்தால்தான் அந்த சொத்தை ஆக்கிரமிப்புக்காக கணக்கீடு எடுத்து அதில் தலையிட முடியும். எனவே அந்த நோக்கம் நிறைவேறுகின்ற நேரத்தில் சரியான முறையில் இருந்தால் அதை அரசாங்கம் அதுக்கு பாதுகாப்பு அளிக்கும். தவறு என்று சொன்னால் சுட்டிக்காட்டி அது சீர்திருத்தம் செய்து அந்த நிர்வாகத்தை அழைத்து அந்த நடவடிக்கை மேற்கொள்வோம்.